உண்மைக்கு இருக்கிற சக்தி, உண்மை பேசுறவங்களுக்கு இருக்கிற சக்தி, மனசுல எதையும் இவங்க என்ன நினைப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சில பேருக்கு டிபெண்ட் பண்ணி இருக்காம மனசுக்கு எது நியாயம் என்று படுதோ அப்படி வந்து ஒருத்தங்க பேசுனா அப்படி இருக்கிறவங்க, அந்த மாதிரி இப்ப என்ன மாதிரி இருக்கிறவங்க அப்படியான நல்ல உள்ளங்கள் வந்து நம்மளோட வெற்றிக்கு துணை நிற்பார்கள் அப்படி என்பது நான் என்னோட 5 வருஷம் யூடியூப் ஆரம்பிச்சு 2020 ஜூன் 8ல இருந்து நம்ம நிறைய சேனல் ஆரம்பிச்சாலும் அந்த சேனலை தேடி நம்ம கூட இருந்து நம்மளை ஒரு தூக்கி விடுகின்ற அந்த உறவுகள் வந்து சாட்சி. அப்படிப்பட்ட நபர்கள்ல ஒருத்தர் தான் வந்து KSA view, KSA creation அப்படின்றவங்க. அவங்கள நான் வந்து நேரில் பார்த்ததுல கனடால இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். சேனல் ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க எப்பயுமே ஒரு விடயத்தை நம்மளுடைய வீடியோவுக்கு சொல்லி கொண்டிருப்பாங்க. ப்ரோ, நீங்க இலங்கை தமிழர் அப்படி என்பது எனக்கு தெரியும், உங்களோட சேனலை 5 வருஷமா வந்து பார்க்குறேன், பல பேருக்கு நீங்க யாருன்னு தெரியல, கதறிக்கொண்டு கத்திக்கொண்டு இருக்கிறதுகள் அப்படின்ற மாதிரி. ஸோ நேற்று போட்ட காணொலியிலையும் வந்து அவர் வந்து நமக்கு ஒரு கொமெண்டை போட்டார். அவ்வளோ ஒரு பூஸ்டாக இருந்தது. நன்றிகள் சகோ. அருமையான நபர், அருமையான ஒரு பிரதர். நான் அவரை இப்போ நான் இன்ஸ்டாகிராமுக்கு போய் வந்து 6-7 மாதம் ஆகுது. இன்ஸ்டாகிராமில் அவங்கள ஃபாலோ பண்ணிக்குள்ள அவங்க அந்த ஒருத்தரை பார்க்காட்டியும் மீட் பண்ணாட்டியும் ஒருத்தருடைய செயற்பாடு அவங்களுடைய குணத்தை காமிக்கும் என்னுவாங்கல்ல. அவங்க யாரோட பிறந்த நாளாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் இவர் வந்து விஷ் பண்ணிடுவார். எந்த பெரிய மீடியா விஷ் பண்ண முதலும் இவர் வந்து விஷ் பண்ணிடுவார். அவருடைய வாழ்த்து வரும். கவினண்ணாவா இருக்கட்டும், லாஸ்லியா மேமா இருக்கட்டும், இல்லை ஈவன் அனுசன் அவர்கள், கிருஷ்ணா அவர்கள், ஈவன் கிருஷ்ணா அவர்களை முதல் முதலா நான் வந்து பார்த்ததே அவருடைய ஒரு போஸ்ட்ல பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி அவர் வந்து போட்டது. அப்படி அருமையான நபர், பல பேரோட வளர்ச்சியை கண்டு சந்தோஷப்படுற மனிதர்கள்ல KSA view அப்படின்றவர் வந்து ஒரு நான் பார்த்த வியந்த நபர்கள் அவர் ஒருத்தர். நேரில் பார்க்கல முகம் தெரியாது, அவருடைய செயற்பாடுகள் வந்து அற்புதம். சரியா? இப்படியான மனிதர்கள்லாம் இந்த பூமிக்கு தேவை. அப்படியான நபர்கள் என்னுடைய சேனல்ல, அதுவும் நான் கிரியேட் பண்ண எல்லா சேனல்லையும் என்னோட இருந்து என்ன வாழ்த்துவது வந்து நம்ம பண்ண புண்ணியங்களுக்கு கடவுள் கிடைத்த ஒரு பரிசு அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். நன்றி அவருக்கும் அவரை போல நம்ம கூட இருக்கிற உறவுகளுக்கும். ஓகே, இந்த வீடியோல பேச போற விடயம் SK Krishna அவர்களுடைய ரசிகர்கள் பாலா அவர்களுக்கு செய்தது, பாலாவுக்காக செய்தது. அது சில விடயங்கள் ஃபேஸ்புக்கில் ஸ்கிரீன்ஷாட் அனுப்பியிருந்தாங்க சகோதரிகள். அதை பார்க்கக்குள்ள இதுதான் இலங்கை குடும்பம், ஸ்ரீலங்கன் ஃபேமிலினா இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில விடயங்களை பார்க்க முடிஞ்சுது. அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா லாஸ்லியா மரியநேசன் அவர்கள், கண்டிப்பா இந்த பேர் மறக்க முடியாது.
எத்தனை வருஷம் ஆனாலும் பிக் பாஸை தாண்டி லாஸ்லியா மரியநேசன் அப்படின்றவங்க ஒரு முத்திரை பதிச்சிருக்காங்க. மீண்டும் லாஸ்லியா, அது என்ன அப்படின்றது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஜனனி அவர்கள், ஜனனி குணசீலன் மேம் அவர்கள் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய படம் என்னாச்சு அப்படின்ற ஒரு கருத்து. சரிங்களா? இந்த விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து கிருஷ்ணா அவர்கள் உறவுகள், ரசிகர்கள் இல்லை உறவுகள் தான். ஸோ அப்போ அவங்க வந்து கிருஷ்ணா அவர்களுக்கு மொழியை தாண்டி மனிதர்கள். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் மனிதன் அப்படின்றவன் மதம், இனம், மொழி, பேதம், ஜாதி, அது இது எதையும் பார்க்காம மனுஷனை மனுஷனா பார்க்கிறோம். மனுஷனை மனுஷனா பார்க்கிறவன் கடவுளால படைக்கப்பட்ட எந்த ஒரு படைப்புக்குமே துரோகம் பண்ண மாட்டான். இந்த உலகம் மனிதர்களுக்கு மட்டுமல்ல விலங்குகளுக்கும் சொந்தமானது, கடவுளால் படைக்கப்பட்ட எல்லாருக்குமே சொந்தமானது. அப்ப மனுஷன் அப்படின்றவன் எல்லாரையும் மதிப்பான், எல்லாருக்கும் ஈக்குவாலிட்டி கொடுப்பான். சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள கிருஷ்ணாவின் உறவுகள் வந்து அப்படிப்பட்டவங்க தான். அப்ப அவங்க வந்து இப்போ பாலா அவர்களுடைய காந்தி கண்ணாடி அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அது பல இடங்கள்ல ரிலீஸ் ஆகல, வருகின்ற நாட்கள் நாடுகள் வேற வேற நாடுகள்ல ரிலீஸ் ஆகும். அப்போ அவங்க வந்து அந்த படம் வந்து இந்தியால தமிழ்நாட்டுல பார்க்கணும், தமிழ்நாட்டுல பார்க்கணும் என்பதற்காக வந்திருந்தாங்க. அதுல முகப்பத்திரத்துல ஒரு விடயம் ஸ்கிரீன்ஷாட்ல போடப்பட்டது என்னன்னா, இது வந்து பாலா என்ற ஒரு நடிகருக்காகவோ, பாலா என்ற ஒரு டிவி ஆர்டிஸ்டுக்காகவோ, இல்ல பாலா என்ற ஒரு சோசியல் மீடியா பிரபலத்துக்காகவோ எங்களுடைய குடும்பம் இந்த படத்தை அவர் பிறந்த மண்ணில் பார்க்க நாங்க வரல. பல ஏழைகளை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மனிதனுக்காக, அந்த மனிதனோட ஒரு முதலாவது ஒரு படத்துக்காக, அந்த முதலாவது படத்தின் மூலம் அவர்களது வாழ்க்கை இன்னும் சீரும் செழிப்புமாக வெற்றி பெறணும் என்பதற்காக நாங்க குடும்பமா வந்திருக்கின்றோம். அந்த வாழ்த்துறதுக்காக, அவருடைய வெற்றிகள் இன்னும் தொடரணும் என்பதற்காக சொன்னாங்க. அதாவது பாலா அவர்கள் வந்து பல மனிதர்களை வாழ வச்சாரு. பல இப்ப கிருஷ்ணா எப்படியோ அப்படித்தான் பாலா அவர்கள். சரியா? அப்ப அந்த மனிதர் ஒரு பெரிய திரையில அவரது முதலாவது படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. அப்போ எந்தவித சம்பந்தமுமே இல்லாத அவங்க வீட்டு பிள்ளையோட ஒரு படம், என்னோட பிள்ளை வந்து ஒரு படத்துல நடிக்குது அப்படின்னா தாய், அப்பா, அம்மா, சகோதரர்கள் என்ன பண்ணுவார்களோ அதை இந்த உறவுகள் பண்ணார்கள். காரணம், இவர் வந்து பல பேரை வாழ வச்சாரு, தன்னுடைய பணத்திலும் வாழ வச்சாரு, பல பேர்கிட்ட உதவிகளை பெற்று பல பேருக்கு உதவிகள் செஞ்சாரு. அதனாலதான் இந்த நபரை இப்படி கொண்டாடுறாங்க. அவங்க வந்து சொன்னது கிருஷ்ணா எப்படியோ அப்படித்தான் பாலா எங்களுக்கு. அப்ப இப்படியான மனிதரோட வெற்றியை பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. இப்படியான மனிதரோட வெற்றிகள் இவரை போல பல மனிதர்களை உருவாக்கும், பல பேருக்கு உதவிகள் கிடைக்கும் அப்படின்ற ரீதியில சொன்னாங்க பாருங்க. இதுதான் நான் சொன்னேன்ல, மனிதர்கள் என்ன எப்படி இருப்பார்கள்னா இந்த மன நிலையோட இருப்பார்கள். எஸ்கே KSAVU அப்படின்றவர் அவரும் அப்படிதான். அடுத்தவங்களுடைய வளர்ச்சி, அடுத்தவங்களுடைய சந்தோஷத்துல யார் இன்பம் காண்றாங்களோ அவங்க தான் மனிதர்கள். சரியா? அப்படியான உறவுகள் கிடைச்சாலே நமக்கு பெரிய சொத்தே தேவையில்லை, இந்த சொத்துக்களே போதும். அப்ப அந்த குடும்பம் சொன்னது இந்த வாழ்த்து தான். அதுலயும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது விடயம் என்ன அப்படின்னா, அவங்களோட குடும்பத்துல வந்து அவங்க வந்து யாழ்ப்பாணத்துல பிறந்திருந்தாலும் அவங்களுடைய பிள்ளைகள் வந்து சகோதர மொழியை சேர்ந்தவர்களை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அப்ப அது ஒரு ஃபேமிலி அப்படின்னுக்குள்ள அவங்களுடைய இப்ப வெளிநாடுகள்ல அவங்க இருந்தாலும் அவங்களுடைய குடும்பத்துல யாழ்ப்பாணத்துல பிறந்து கொலம்போல இருக்கிற ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணி, இன்னொருத்தங்களை கேண்டியில இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணி, ஸோ அப்ப அந்த குடும்பமே வந்து ஒரு ஒண்டர்ஃபுல் ஸ்ரீலங்கன் ஃபேமிலி அப்படின்ற மாதிரி. அப்ப அந்த மனசு இருக்கு பாருங்க, அது வந்து காமிச்சுது ஒண்டர்ஃபுல். சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு முன்னுதாரணம். டுடே யூத்துக்கு என்ன தேவைன்னா இப்படியான குடும்பங்கள், இப்படியான செயற்பாடுகளை பார்க்கணும் அப்படி என்பதான். அதை நான் உங்ககிட்ட பெருமையா சொல்றேன்ல, சந்தோஷப்படுறேன். ஓகே, இதே போல கிருஷ்ணா அவர்களுடைய வளர்ச்சியையும் ஒரு டைம்ல கிருஷ்ணா அவர்கள் ஒரு பெரிய திரையிலையோ இல்ல பிக் பாஸ் போன்ற ஒரு ஷோலையோ, ஏன் அவருடைய அடுத்த வருஷம் அவருடைய வீடு திறப்பு விழா வீட்டுக்கு கொண்டாடுறதுக்கோ பல உறவுகள் வருவார்கள். சரியா? அது கிருஷ்ணா அவர்களுடைய காணொலிகள்ல இப்ப ஒரு படத்துக்கு ஒரு இது இருக்கிற மாதிரி ஒரு தனி மனிதரோட நல்ல மனிதரோட வெற்றி, அவருடைய உழைப்புல கட்டப்பட்ட அந்த வீடு, அந்த வீடு திறப்பு விழா, அதை வந்து கொண்டாட எத்தனை உறவுகள் வருவார்கள் அப்படி என்பது அடுத்த வருஷம் அவர் காமிக்கிற படம் காமிக்கும் பாடம். சரியா? வெயிட்டிங். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய லாஸ்லியா மரியநேசன். பேரை கேட்டாலே சும்மா அதிருதுன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொன்னது போல சில பேரோட பேரை கேட்டாலே அதிரும். அதுல லாஸ்லியா மரியநேசன் அப்படின்றவங்க மறக்க முடியாத ஒரு பேர், Mariyanesan sir, Losliya ma'am. So அப்படின்றவங்க பிக் பாஸ்ல எத்தனை பேர் வந்தாலும் இந்த பேரை வந்து மறக்க முடியாது. அதுக்கு அவங்க நிறைய விடயங்கள், நிறைய மூமெண்ட் இருக்கு. முக்கியமா இலங்கை எப்படி இருக்கும், என்ன போல அழகா இருக்கும், சபாஷ், அப்படிதான் இருக்கணும். ஸ்ரீலங்காவை இலங்கையை நேசிப்பவங்க ஒருத்தன் தன்னை நேசிக்கிற வேற யாரையுமே நேசிக்க முடியாது. அப்ப தன்னை நேசிக்கிறத போல தன்னோட நாட்டை நேசிக்கிறாங்கல்ல, அதனால அப்படியான நபர்களை தான் இந்த உலகம் உச்சத்துல வைக்கும், இந்த பூமி உச்சத்துல வைக்கும், கடவுளோட ஆசை கிடைக்கும். அது லாஸ்லியா மேமுக்கு கிடைச்சது, அவங்களுடைய குணத்துக்கு கிடைச்சது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸ் சீசன் 9ல வந்து இலங்கை போட்டியாளர்கள் எதிர்பார்க்கப்படுகிறாங்க. அப்ப அப்படி இருக்கக்குள்ள லாஸ்லியா மேம் அவர்கள், ஜனனி குணசீலன் மேம் அவர்கள், தர்ஷன் அவர்கள், இப்படியான நபர்கள் எந்த விதமான வன்மம் இல்லாம, சில பேரை டிபெண்ட் பண்ணி இருக்கிறவங்க இல்லாம, இப்படியான குணமுடையவர்களை, இப்படியான திறமையுடையவர்களை தான் பிக் பாஸ் ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள இன்று வந்து லாஸ்லியா அவர்களுடைய பேர் அதிகமா அடிப்படை காரணம் சோசியல் மீடியால அவங்களுடைய மொமெண்ட் வந்து இப்போ லாஸ்லியா அவர்களுடைய என்ட்ரி ஒரு டார்க்கா இருக்கும், டக்குன்னு வெளிச்சம் வரும். ஸோ இவங்க வந்து ஒரு டிவில இருந்து தானே வந்தாங்க. அப்போ அதை வச்சு அந்த பிக் பாஸ் மேடைக்குள்ள நான் லாஸ்லியா மரியநேசன் அப்படின்னு அந்த சொன்ன காட்சிகள் காலையில போடப்பட்டது. இப்ப வரைக்குமே 1.5 லட்சம் பேருக்கு மேல பார்த்து பல பேரால லைக் பண்ணப்பட்டு, ஸோ இந்த சீசன் யாருன்னு பேசப்படுது. ஸோ எகெயின் லாஸ்லி அவர்கள் ட்ரெண்டிங்ல வராங்க. காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு அவங்க சாதிச்சிருக்காங்க பிக் பாஸ்ல அப்படி என்பதுதான் காரணம். சரியா? ஸோ இந்த சீசன் 9ம் லாஸ்லி அவர்களை போல, ஜனனி அவர்களை போல, தர்ஷனை போல சிறந்த இலங்கை போட்டியாளரை பிக் பாஸ் ரசிகர்கள் காண வெயிட்டிங். சரிங்களா? இதுதான் லாஸ்லி அவர்களுடைய பேர் இன்று அதிகம் அடிப்பட ஒரு காரணம். அடுத்தது வந்து நம்மளுடைய ஜனனி குணசீலன் மேம் அவர்கள். ஸோ அப்போ அவங்களுடைய படம் தான் வந்து விஜய் சேதுபதி அண்ணாவோட அவங்க நடிச்சிருந்தாங்க. மிஸ்கின் சார் அவர்கள் டைரக்ஷன்ல ட்ரெயின் படம் இப்போ வரும் இப்போ வரும்னு பல டைம்ல ரிலீஸ் ஆக வேண்டிய படம் பின்னுக்கே போய் கொண்டிருக்கு. அப்போ இப்போ ரீசெண்டாக வந்தது என்னன்னா, மிஸ்கின் சார் சொன்னது என்ன அப்படின்னா, அந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து மேக்கர்ஸ் தான் வெளியிடணும் அப்படின்னு. சரியா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ செப்டம்பர் ஆச்சு, இந்த வருடம் படம் வருமா அப்படி என்பது ஒரு கொஸ்டின் மார்க் தான். எனக்கு தெரிஞ்சு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அந்த டைம் 2026 வர சான்சஸ் இருக்கு. இந்த வருஷம் வருவது வந்து எந்த விதமான அப்டேட்டும் இல்லை. வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அதுவும் பிக் பாஸ் டைம்ல வந்துச்சு அப்படின்னா ஜனனி அவர்களை அகைன் வந்து அந்த பிக் பாஸ் மேடையில் ஒரு கெஸ்டா வந்து பார்க்க முடியும். பாப்போம் என்ன நடக்குதுன்னு. மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நான் திரும்ப சொல்ற ஒரே ஒரு விடயம் தான், சரிங்களா? சில பேரை நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கணும் என்பதற்காக நம்ம சில விடயங்களை பண்ணோம்னா இந்த காலம் நம்மளை அழித்திடும். நம்ம ரியாலிட்டி தான் வாழ வைக்கும். நான் 5 வருஷம் பேசுன நபர்கள்ல இப்ப வரைக்கும் அவங்கள பற்றி ஒரு அப்டேட் வருதுன்னா, கவின் அவர்களா இருக்கட்டும், லாஸ்லியா மேமா இருக்கட்டும், ஜனனி மேமா இருக்கட்டும், பிரியங்கா மேமா இருக்கட்டும், ஏன் நம்ம முத்துக்குமரன் போன சீசன் வந்த முத்துக்குமரன் அவர்களா இருக்கட்டும், அசீம் அவர்களா இருக்கட்டும். ஸோ இவங்களை பத்தி இப்ப கூட அந்த ஒரு மக்கள் இவங்கெல்லாம் ஒரு பெரிய படங்கள் நடிச்சு ஒரு பெரிய ஹிட் ஆகாட்டியும் பல வருடங்கள் இவங்க சினிமால இல்லாட்டியும் இப்ப வரைக்கும் மக்களால இவங்களை மறக்க முடியாம இருக்குதுன்னா அந்த மனசுதான். சரிங்களா? அவங்க எல்லாரையும் ஒன்னா நினைக்கிறபடியா தான். ஸோ அதனால எல்லாருமே எல்லாரையும் ஒன்னா நினைச்சுக்கிட்டு நம்ம சில விடயங்களை பேசினா இவங்களுக்கு பிடிக்காது அவங்களுக்கு பிடிக்காது அதெல்லாம் விட்டுட்டு உனக்கு என்னத்தை தோணுது அதை பேசு, என்னத்தை பண்ண நினைக்கிற அதை பண்ணு. நீ யாரு, இந்த உலகம் உன்னை கொண்டாடும். அவ்வளவுதான். நன்றி.